பொய்யான உடலே நம்மளுக்கு பொய்யான உடல் தான். இன்றைக்கு நம்ம நைட்டு படுக்கிறோம், மறுநாள் காலையில் எழுந்திருப்பது பொய்யான உடல், பொய்யான உலகம். எவ்வளவு சேர்த்து வைத்தாலும் நீங்க போகும்போது கொண்டு போக போறதில்லை, நம்ம வரும்போது கொண்டு வந்ததில்லை. எல்லாம் மாயை. இந்த உலகத்தில் இருக்கிறது எல்லாம் மாயை. இயேசு ஒருவரே மாறாதவர். வானம் பூமியும் ஒழிந்தாலும் அவர் வார்த்தை ஒழிவதில்லை என்று சொல்லி இயேசு வாக்கு பண்ணியிருக்கிறார். பிரியமானவர்களே, ஒருவரை கெட்டு போத அவருக்கு சித்தமே இல்லை. இன்றும் நாளைக்கு நீங்க மனம் திரும்புங்களா, இன்றைக்கு மனம் திரும்புங்களா என்று இன்றும் அவர் உனக்காக எனக்காக பிதாவின் வலதுபுறத்தில் நின்று வாக்கு கடங்கா பெருமிச்சோடு கூட வேண்டுதல் செய்து கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, அவர் அப்படி என்ன நன்மை செய்தார் என்று நீங்க கேட்கலாம். இதோ நாங்க வந்திருக்கிற எங்கள் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் நன்மை செய்தார். ஏன் பேசிக் கொண்டிருக்கிற என் வாழ்க்கையிலும் கூட ஒரு பெரிய அற்புதத்தை என் வாழ்க்கையில செய்தார். பிரியமானவர்களே, எனக்கும் கூட நல்ல வேலைக்கு போயிருந்தேன். எனக்கு திடீர்னு உடம்பு சரியில்லாம ஆச்சு. பாத்தீங்கன்னா ஒரு ஜுரமும் ஒரு தலைவலி இல்லை. திடீர்னு எனக்கு பெருமூச்சு விடும், அந்த மூச்சு வர முடியாம போச்சு. நான் எவ்வளோ டாக்டர்ல கன்சல்ட் பண்ணி போய் எல்லா டெஸ்ட்டும் எடுத்து எல்லாம் பண்ணியும் எதுவுமே எனக்கு சரியாகல. ஆனாலும் ஒரே ஒரு டாக்டர் மட்டும் உனக்கு கர்ப்பப்பையில கட்டி இருக்குது, உனக்கு ஆப்ரேஷன் பண்ணாதான் அந்த கட்டி உனக்கு குணமாகுது டாக்டர் சொன்னார். பிரியமானவர்களே, அப்போ இதுதான் நான் டாக்டர் கிட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு நாங்க வந்து, அப்போது இயேசுவே யாரென்று எனக்கு இதே போல ஒரு சகோதரி சொன்னாங்க, நீங்க இயேசு கிட்ட வாங்கக்கா, இயேசு உங்களுக்கு சுகம் கொடுப்பாரு, ஆப்ரேஷனே பண்ணாத சுகம் கொடுக்க இயேசுவால முடியும்னு அவங்க சொன்னாங்க. பிரியமானவர்களே, ஆனா நான் நம்பல. அதை நான் அப்ப எனக்கு இயேசு வந்து எல்லாம் ஒரு தெய்வம் போலதான் அவரை நினைச்சிருந்தேன் பிரியமானவர்களே. ஆனாலும் என்னோட வலி